நம் தமிழ் வென்றாக வேண்டும், நம் தமிழ் வென்றாக வேண்டும், வென்றிடுவோம் நாம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி. கவிதை பேசு என்கிற மணிவாசகம் கவிஞருக்கு நன்றி. Kaviyarangam குறித்த நேரத்தில் முடிவடைய இருக்கிறது. கவிதை பாடிய அனைத்து கவிஞர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய கவிதையை உங்கள் முன் நின்று அங்கு வழங்குகிறேன். வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையின் இந்த அருமையான வாய்ப்புக்கு முதற்கண் என் நெஞ்சம் நிறைந்த நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது என்னுடைய முதல் அமெரிக்க பயணம், முதல் வெளிநாட்டு பயணம். அந்த வகையில் என்னால் இந்த பயணத்தையும் இந்த நிகழ்ச்சியையும் வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையும் என்னால் என்றைக்கும் மறக்க முடியாது. இந்த நிகழ்ச்சிக்கு சென்னையிலிருந்து மரியாதைக்குரிய ஐயா சிலம்பொலி செல்லப்பனார் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். மரியாதைக்குரிய ஐயா தமிழருவி மணியன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை போன்றவர்களும் இங்கே இருக்கிறார்கள். இது ஒரு கண்ணியமான செறிவான ஒரு சபை. உண்மையிலேயே கவிதைக்கு இந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. எங்கெல்லாம் சிறப்பு பளிச்சிடுகிறதோ அங்கெல்லாம் உங்களை வெளிப்படுத்தி விடுகிறீர்கள். அது எனக்கு மிகுந்த ஆறுதலை தருகிறது. சென்னையில் மிகச்சிறந்த கவிதையாக இருந்தால் கூட எங்கே வரவேற்றால் அது வரவேற்பு பெற்று விடுவானோ என்று கையை எடுத்து பின்னால் கட்டிக்கொள்வார்கள், கை தட்ட மாட்டார்கள். நீங்கள் கை தட்டுகிறீர்கள், அது உங்கள் உணர்வு. வென்றாக வேண்டும் தமிழ் என்று பரவிட இந்த கவிதை இப்போது உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். அரங்கில் நிறைந்திருக்கும் அன்பு தமிழ் நெஞ்சங்களே, வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையின் தோழர்களே, நாடுகள் வேறு வேறாய் நாம் இருந்து வாழுகின்றோம், ஊர்கள் வேறு வேறாய் உலகத்தில் கிடக்கின்றோம். எங்கெங்கோ பிறந்து எத்தனையோ ஊர் சுற்றி உலகப் பெருவெளியின் உதிரிகளாய் கிடந்தாலும் ஆங்காங்கே நம்மை அணிதிரட்டி அழைத்து வந்து தன்மடியில் அமர வைத்து தன் மக்கள் முகம் பார்த்து தான் இருக்கும் நிலை தன்னை தெரிந்து கொள்வாள் தமிழ் அன்னை. தன்மடியில் அமர வைத்து தன் மக்கள் முகம் பார்த்து தான் இருக்கும் நிலை தன்னை தெரிந்து கொள்வாள் தமிழ் அன்னை. தவறவிட மாட்டாள் தன் தமிழர்களின் தமிழ் மண்ணை, தவறவிட மாட்டாள் தன் தமிழர்களின் தமிழ் மண்ணை.
அவ்வப்போது என்னை அன்போடு கூப்பிட்டு என்னை நீ எழுதினாய் எடுத்து படி என்பாள். அப்படித்தான் நேற்று அவளே அருகில் வந்து என்னப்பா எழுதுகிறாய் என்று எட்டி பார்த்தாள். என் கவிதையின் தலைப்பை ஏறிட்டு பார்த்துவிட்டு இதயமே நின்றது போல் என் மீதே சாய்ந்து விட்டாள். என் கவிதையின் தலைப்பை ஏறிட்டு பார்த்துவிட்டு இதயமே நின்றது போல் என் மீதே சாய்ந்து விட்டாள். அன்னையே தமிழே, எங்கள் அடையாள திருவுருவே, 9 கோடி பிள்ளைகளின் ஒற்றை பெருந்தாயே, உன் இதயம் நிற்பது போல் ஒன்றையும் நான் எழுதவில்லை. வென்றாக வேண்டும் தமிழெனும் நல்லதோர் தலைப்புக்கு நான் எழுதும் கவிதையினை எட்டி பார்த்துவிட்டு ஏன் தாயே அதிர்ச்சியானாய், எதற்கு நீ மூர்ச்சையானாய்? பதைபதைத்து பரிதவித்து படபடத்து துடிதுடித்து என் மொழியின் முகம் பார்த்து என் நெஞ்சம் நிலை குலைந்து என் தமிழின் திருமுகத்தில் நீர் தெளித்து விசிறிவிட்டு பேசுதாயே பேசு என பெருங்குரலில் நான் கேட்டேன். பேசுதாயே பேசு என பெருங்குரலில் நான் கேட்டேன். உலகின் மொழிகளிலே ஒப்பற்ற மொழி என்று உலக மொழி அறிஞரெல்லாம் ஒரு மனதாய் உனை போற்ற ஈடு இணையற்றதோர் இலக்கிய செல்வங்களை தன்னகத்தே கொண்டு தனிப்பெருமை தனை பூண்டு எங்களை நிமிர வைத்து ஏன் தாயே மௌனமானாய்? 9 கோடி மக்கள் உலகமெல்லாம் உன்னை பேச நீ ஏதும் பேசாமல் நினை குலைந்தது ஏன் தாயே? பேசு தாயே பேசு என பெருங்குரலில் நான் வெடித்தேன். கண்களை உற்று பார்த்து மௌனம் உடைந்து மடை திறந்த நீர்ப்பெருக்காய் நெடுநாளாய் நெஞ்சில் நிறைந்திருந்த பெருஞ்சுமையை வடிகாலில் விடுவது போல் வாய் திறந்தாள் தமிழன்னை. வடிகாலில் விடுவது போல் வாய் திறந்தாள் தமிழன்னை. வென்றாக வேண்டும் தமிழ், வென்றாக வேண்டுமென்றால் தோற்றுப்போய் விழுந்து நான் தோண்டு கிடக்கிறேனா? தோற்றுப்போய் விழுந்து நான் தோண்டு கிடக்கிறேனா? ஊட்டச்சத்து கொடுத்து உருவாக்கி என்னை வளர்த்தும் ஓட்டப்பந்தயங்களிலே ஓய்ந்து போய் விடுகிறேனா? ஊட்டச்சத்து கொடுத்து உருவாக்கி என்னை வளர்த்தும் ஓட்டப்பந்தயங்களில் ஓய்ந்து போய் விடுகிறேனா? உலக மொழிகளின் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுகின்ற தகுதியின்றி உருக்குலைந்து கிடக்கிறேனா? உலக மொழிகளின் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுகின்ற தகுதியின்றி உருக்குலைந்து கிடக்கிறேனா? ஏன் நான் விழுந்தேன் என்பதை சொல்லாமல் எழுந்து ஓடு என்றால் எப்படி நான் ஓடுவது? ஏன் நான் விழுந்தேன் என்பதை சொல்லாமல் எழுந்து ஓடு என்றால் எப்படி நான் ஓடுவது? எங்கே நான் விழுந்தேன் என்பதை சொல்லாமல் எழுந்து ஓடு என்றால் எங்கே நான் ஓடுவது? எங்கே நான் ஓடுவது? நான் தோற்ற வரலாற்றை நீ துலக்கி பார்க்காமல், நான் தோற்ற வரலாற்றை நீ துலக்கி பார்க்காமல் வெல்லுகின்ற வித்தைகளை விளங்கிக் கொள்ள முடியாது. வெல்லுகின்ற வித்தைகளை விளங்கிக் கொள்ள முடியாது. மரபு பெருமை மிக்க மானுடத்தின் மொழிகளிலே உனது தாய்மொழியின் உயரத்தை அறிவாயா?
உனது தாய்மொழியின் உயரத்தை அறிவாயா? உலகின் மொழிகளிலே உனது மொழி உயரம் என்று உனக்குள்ளே சொன்னாய், உலகுக்கு சொன்னாயா? உலகின் மொழிகளிலே உன் மொழியே உயரம் என்று உலகுக்கு சொன்னாய், உனக்குள்ளே சொன்னாய், உலகுக்கு சொன்னாயா? தமிழே நமது தாய்மொழி என்று பிறிதொரு மொழியிலே பிள்ளைக்கு சொல்லலாமா? தமிழே நமது தாய்மொழி என்று பிறிதொரு மொழியிலே பிள்ளைக்கு சொல்லலாமா? பெருகி படர்ந்திருக்கும் பூமி பெரும்பரப்பில் என்னை பேசும் இனத்துக்கு எந்த இடம் சொந்த இடம்? பெருகி படர்ந்திருக்கும் பூமி பெரும்பரப்பில் என்னை பேசும் இனத்துக்கு எந்த இடம் சொந்த இடம்? தமிழின் தாயகம் என்று தமிழர்கள் நினைத்துக் கொள்ளும் தமிழ்நாட்டின் தெருக்களில் தடம் புரண்டு அலைகிறேன் நான். தமிழ்நாட்டின் தெருக்களில் தடம் புரண்டு அலைகிறேன் நான். என் பெருமை தன்னை பேசி எப்போதும் முழங்குகின்ற தமிழ்நாட்டின் தலைவர்கள் நான் வாழ நலம் பெற நாட்டின் நிர்வாகத்தில் நல்லதோர் இடம் பிடிக்க மொழியெனும் அடையாளம் மென்மேலும் செழுமையுற எதை எதை செய்தார்கள் எனக்கு நீ உரைப்பாயா? எதை எதை செய்தார்கள் எனக்கு நீ உரைப்பாயா? நான் வாழும் தமிழ் மண்ணில் என் மீது ஏறி நின்று என்னை மிதித்து கொண்டு வாழுகின்ற மொழிகளை வரிசைப்படுத்தட்டுமா? நான் வாழும் தமிழ் மண்ணில் என் மீது ஏறி நின்று என்னை மிதித்து கொண்டு வாழுகின்ற மொழிகளை வரிசைப்படுத்தட்டுமா? என்னை ஏற்காமல் எதிர்த்து வெறுக்கின்ற என்னுடைய பிள்ளைகளை எப்படி நான் தெளிய வைப்பேன்? என்னை ஏற்காமல் எதிர்த்து வெறுக்கின்ற என்னுடைய பிள்ளைகளை எப்படி நான் தெளிய வைப்பேன்? எங்கிருந்தோ ஒரு பிள்ளை என் மண்ணில் கால் பதித்து என்னை தவிர எல்லாமும் படிக்கிறானே. எங்கிருந்தோ ஒரு பிள்ளை என் மண்ணில் கால் பதித்து என்னை தவிர எல்லாமும் படிக்கிறானே. முன் தோன்றி வளர்ந்து மேன்மை மேல் மேன்மை பெற்று அறிவுலகம் சிலிர்க்க அறநூல்களை படைத்த ஆன்றோரை சான்றோரை அருங்கொடையாய் அளித்து நான் வளர்ந்த தமிழ்நாட்டில் இன்று என்னை புறக்கணித்தே எல்லாமும் நடக்கிறது. என்னை புறக்கணித்தே எல்லாமும் நடக்கிறது. என் உறவை துண்டித்த என்னுடைய குழந்தைகள், என் உறவை துண்டித்த என்னுடைய குழந்தைகள் I don't know Tamil என்று அடுத்த மொழியில் சொல்லும் போது நெஞ்சம் பதை பதைத்து நடுங்கி நிலைகுலைந்து ஐயோ என் மகனே என்று அலறி அழுகின்றேன் நான். ஐயோ என் மகனே என்று அலறி அழுகின்றேன் நான். 9 கோடி தமிழர்களின் உள்ள கிடக்கை நான், 9 கோடி தமிழர்களின் உள்ள கிடக்கை நான் வென்றாக வேண்டும் வெறியேதும் எனக்கில்லை, வென்றாக வேண்டும் என வெறியேதும் எனக்கில்லை, வாழவிட்டால் போதுமென்றே வணங்கி கேட்கின்றேன், வாழவிட்டால் போதுமென்றே வணங்கி கேட்கின்றேன். என்னை தாழ விடலாமா என தாழ் பணிந்து கேட்கின்றேன், என்னை தாழ விடலாமா என்று தாழ் பணிந்து கேட்கின்றேன். ஜெர்மனிக்கும் சென்னைக்கும் சிறகடிக்கும் விமானத்தில், ஜெர்மனிக்கும் சென்னைக்கும் சிறகடிக்கும் விமானத்தில் செந்தமிழில் அறிவிப்பு செவிகளிலே விழுகிறது. ஜெர்மனிக்கும் சென்னைக்கும் சிறகடிக்கும் விமானத்தில் செந்தமிழில் அறிவிப்பு செவிகளிலே விழுகிறது. மதுரைக்கும் சென்னைக்கும் மாரடைக்கும் காக்கைகளோ மண்ணின் மொழிமொழிக்கு மறுமொழி வருகிறது.
ஜெர்மனிக்கும் சென்னைக்கும் சிறகடிக்கும் விமானத்தில் செந்தமிழில் அறிவிப்பு செவிகளிலே விழுகிறது. மதுரைக்கும் சென்னைக்கும் மாரடிக்கும் காக்கைகளோ மண்ணின் மொழி ஒதுக்கி மறுமொழியில் அழுகிறது. எனது மண்ணிலேயே எனக்கு குழிபறிக்கும் அயலவர்களைக் கண்டு அஞ்சுகிறேன் நாள்தோறும். எனது மண்ணிலேயே எனக்கு குழிபறிக்கும் அயலவர்களைக் கண்டு அஞ்சுகிறேன் நாள்தோறும். என்னை புதைக்கின்ற எத்தர்களை உணராமல் கிடக்கின்ற தமிழர்களை நடக்கின்ற பிணம் என்பேன். என்னை புதைக்கின்ற எத்தர்களை உணராமல் கிடக்கின்ற தமிழர்களை நடக்கின்ற பிணம் என்பேன். உன்னுடைய தாய்மண்ணில் உன்னுடைய தாய்மொழியை நீ எடுத்து.